ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலா என்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ அனைவருமே நமக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா புதிய வீடியோக்கள், புதிய rasi palangal தினந்தோறும் உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எனவே அனைவரும் ஆதரவு தாருங்கள். ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 3ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 11 குடையனும் 2 குடையனும் உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே ராசி அதிபதி சந்திர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு வளர்ச்சியானது பல மடங்கு உயரக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த வகையில் வளர்ச்சியில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய செயல்திறன் கூடக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்கிறதுனால உங்க காரியங்களில் அதிகமான வேகத்தை நீங்க வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்க பெரிய பெரிய காரியங்களை கூட நீங்க சாதாரணமாக செய்து முடித்து அசத்தக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஸோ பெரிய விஷயங்களை நீங்க வந்து கடினமான விஷயங்களை கூட எளிதாக முடிக்கிறதுனால நீங்க முயற்சிகள் அதிகமாக செய்யும்போது அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பல மடங்கு அதிகமான வளர்ச்சி, உங்கள் வழக்கமான ஒரு வளர்ச்சியை விட அதிகமான வளர்ச்சியை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான செயல்பாடுகளில் கொஞ்சம் இழுபறிகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதனால சுபகாரிய ஏற்பாடுகளுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு பெரிய யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா வியாபாரம் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த விட அதிகமான தனலாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் வியாபாரத்தில் அடைய முடியும். நீங்க தான் உங்க பிசினஸ்ல டாப்பரா இருப்பீங்க. அந்த மாதிரியான முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குது. எனவே ஏராளமான நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. குறிப்பாக உங்க வியாபாரத்துல நிறைய முயற்சிகளை நீ மேற்கொள்ளுங்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீ வருத்தப்படக்கூடாதுங்க. உங்க வியாபாரத்தை வந்து பெருசா விரிவாக்கம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதனால சின்ன கடையா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறதுக்கும் சரி, அல்லது உங்களது பொருட்களை வந்து வியாபார பொருட்களை உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்துவதற்கான முயற்சிகளும் சரி நீங்கள் தாராளமாக இன்னைக்கு செய்யலாம். குளோபல் அளவுக்குள்ள உங்கள் பிஸ்னஸ் வந்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் புதுசாக கிளைகள் ஆரம்பிக்க கூட உங்களால் இன்னைக்கு முடியுங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு உடன் பிறந்த சகோதரர் மூலமாக சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதில் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. உங்கள் பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை பெறும். வியாபார ரீதியாக தனலாபம் அதிகரிக்கும் நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. நீங்கள் வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் கொஞ்சம் ஒரு ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கான பண வரவுகள் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையிலே இருக்குங்க நண்பர்களே. எனவே திடமான ஒரு சாலிடான உறுதியான ஒரு மனநிலையோட உறுதியான ஆரோக்கியத்தோட இன்றைய தினம் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு பாசிட்டிவான சிந்தனைகளோடு செயல்படணும். பரந்த மனதோடு நீங்கள் செயல்படுவது நல்லதுங்க. எந்தெந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுமோ அதில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி அந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் அதிகமான செயல்பாடுகளை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்கள் நம்பிக்கைகள், உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். ஸோ நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வாசகத்தை தட்டுங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாதுகாப்பான முதலீடு செய்வதன் மூலமாக அதிகமான நல்ல பணத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியும். எனவே வியாபாரத்தில் உங்களுடைய முதலீடுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு மிக முக்கியமான தெரிந்த நபர்கள் சில பேர் வந்து உங்களுடைய நிதி நிலைமை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில சில விஷயங்கள் செய்யறேன்னு சொல்லிட்டு அளவுக்கு மீறி வரம்பு மீறி செயல்படுவாங்க. அதனால உங்க பணத்தை நீங்க மற்றவங்களை ஹேண்டில் பண்ணி நீங்க அனுமதிக்க கூடாது. கொஞ்சம் அதை தவிர்த்து விடுங்க நண்பர்களே. வரம்பு மீறி யாரையுமே உங்க தனிப்பட்ட விஷயங்களை நீங்க மூக்க நுழைக்காம பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கையை ரொம்ப சூப்பரான மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை அமைத்து தர காத்திருக்குங்க. நல்ல பாசிட்டிவான நல்ல ரிசல்ட் உங்க காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கிடைக்கிறதுனால உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. இனிமையான சர்ப்ரைஸ்க்கான ஏற்பாடுகளை நீங்க செய்து கொள்ளுங்கள். காதல் கணை உங்கள் மீது பாய தயாராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களோட காதல் வாழ்க்கையை நீங்கள் வந்து உயர்த்திக் கொள்வதற்கான காதல் உணர்வுகளிலிருந்து பெறுவதற்கான வழிமுறைகள் இன்னைக்கு நிறைய வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதலின் அற்புதத்தை உணர்ந்து நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சி கடலில் நீந்த முடியும் நண்பர்களே. இந்த தினம் ஓய்வு நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை செய்யறது அல்லது ஆர்கியூமெண்ட் பண்றது போன்றவற்றெல்லாம் செய்யும்போது உங்க ஓய்வு நேரம் வீணாக முடிந்து விடுங்க. அதனால அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க மிக அன்பாக நல்ல ரொமான்டிக்காக உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் பேசி பழக முடியும். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை வந்து தித்திப்பாக மாறுவதற்கான நல்ல வழிமுறைகளையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. சந்தோஷமான ஒரு நாள். நல்ல தகவல் காலையிலேயே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் வந்து மிக சிறப்பான வகையில எந்தெந்த வேலைகள் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் தரும், எந்த வேலையில எவ்வளவு பெனிஃபிட் இருக்குங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணிட்டு நல்ல பெனிஃபிட் தரக்கூடிய வேலைகளை நீங்க இன்னைக்கு அக்கறை காட்டுவீங்க. ஸோ அந்த மாதிரி செலக்டடாக நீங்க இந்த ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு நாள் முடியல பார்க்கும்போது நல்ல ஒரு கணிசமான பண வருமானங்கள் கையில் இருக்குங்க. திடீர்னு பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இந்த தினம் நீங்கள் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கோட்டை விட்டுறக்கூடாதுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே.
உங்களது ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுக்கு நல்ல வளர்ச்சியை பெற முடியும். நிறைய காரியங்களை வந்து சிறப்பாக செய்து முடித்து நல்ல பாராட்டுகளை பெறக்கூடிய கெத்தான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4 நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் சுபகாரியம் தொடர்பான செயல்பாடுகளில் கொஞ்சம் இழுபறிகள் ஏற்படலாங்க. அதனால பொறுமையாக செயல்படுங்கள். உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக உறவுகள் வலுப்பெறக்கூடிய வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களது சகோதர வழியில கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தியோக பணிகளில் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஆர்வம் இல்லாத சூழலில் இன்னைக்கு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. அதனால நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்கு. யாரெல்லாம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பணம் வரவுகள் கைக்கு வரதுல கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்படலாம். ஆனால் நாள் முடியும் போது உங்களுக்கு பணம் வந்து கையில கண்டிப்பாக திருப்திகரமாக அமையும். நல்ல ஒரு திடமான ஆரோக்கியமான ஒரு மன சிந்தனைகளை அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே ரெண்டு பலம் இருக்குங்க, மனோபலம் இருக்கு, உடல் ஆரோக்கிய பலமும் இருக்கு. எனவே சிறப்பான ஒரு நாள். கொஞ்சம் பொறுமையாக வாடிக்கையாளர் கூட பேசும்போதும் பழகும் போதும் இன்றைய தினம் நிதானத்தை கடைபிடித்து பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.